எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வளையல் சத்தம் கேட்கறது அப்படின்றது பண வரவை அந்த வீட்டுக்கு வந்து அதிகரிக்க செய்யும். பெண்களோட கையிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும், பணப்புழக்கம் வந்துட்டு நல்ல சரளமா வந்துட்டு இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா காய்கறி சாப்பாட்டை பரிமாறுறப்போ தவறியும் கைகளால எடுத்து போடக்கூடாது. இதுவும் வீட்டுக்கு வறுமையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னக்கரண்டியால சாதத்தை பரிமாறுவது அன்னபூர்ணியோட அருளை அந்த பெண்ணுக்கு வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய பெண்கள் இரவு எங்கேயுமே தங்காம வீட்டுக்கு மறுபடியும் வந்துடணும். இதனாலதான் முன்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு பெண்கள் வந்து போறப்போ செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அனுப்பப்பட்டது கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி வெளியேறி விடுவார் அப்படின்றதுதான் இதனுடைய தாத்பரியம். பெண் குழந்தைய அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சமாதான் நம்மளுடைய மக்கள் வந்து பார்த்துட்டு வர்றாங்க. அடுத்ததா